அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்றைய திருநாள் சுதந்திர தின திருநாள். 300 ஆண்டுகளுக்கு மேலாக ஆங்கிலேய அரசு ஆதிக்கம் செலுத்தி அடிமைகளாக வைத்திருந்த காலம். வெந்த சோறை தின்று விதி வந்தால் சாவோம் என்று இந்திய மக்கள் தேமேன்னு இருந்திருக்காங்க. காந்தி வந்த அப்புறம் அஹிம்சை அப்படிங்கிற ஆயுதத்தை வச்சு ஆங்கிலேய அரசை விரட்டுறாரு. அப்போ மக்களை எழுச்சி ஊட்டணும், வேகப்படுத்தணும், மந்தமாக இருக்காங்க, சுதந்திரத்தை பற்றி அவங்க தெரியணும், சுதந்திர காற்றை சுவாசிக்கணும், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் வாழ்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு வேகத்தை கொடுக்கணும்னா எப்படியெல்லாம் கொடுக்கணும்னு சிந்திச்சு சில வாசகங்கள் தேவையாக இருந்திருக்கு. ஒரு ஆள் மந்தமாக இருந்தால் அவரை இயங்க வைக்கிறதுக்கு சில வாசகங்கள் வேண்டியது இருக்குது. அப்படி வாசகங்களை தயாரித்த ஒரு ரெண்டு பேரை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த் அதாவது அமைச்சரவையிலையோ பேசி முடித்த அப்புறம் தலைவர்கள்லாம் பேசி முடித்த அப்புறம் ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்களாம். சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு பேசி முடித்து ஜவஹர்லால் நேரு ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்திரா காந்தி எப்பொழுதுமே பேசி முடித்த உடனே 3 தடவை ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த்னு அப்படி எதிரொலிக்கிற மாதிரி பேசுவாராம். அந்த ஜெய்ஹிந்துங்கிற வாக்கியத்தை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா தமிழகத்தை சேர்ந்த செண்பகராமன் அப்படிங்கிறவர் தான் இந்த வாசகத்தை உருவாக்கியிருக்கிறார். அவர் ஐரோப்பா போய் அங்கேருந்து இந்திய தேசிய தொண்டர்களுக்கு உரிய படைகளை எல்லாம் திரட்டி தொண்டர் படையை உருவாக்கியிருக்கிறார். அந்த வேகம் தரக்கூடிய ஜெய்ஹிந்த்ங்கிற வாசகத்தை அவர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த வாசகத்தை காந்திஜியும் ஏற்றிருக்காரு. எலிசபெத் ராணி, இரண்டாம் எலிசபெத் ராணி பிலிப் அப்படிங்கிறவர் ரெண்டு பேரும் திருமணம் தப்போ காந்திஜி கயிறாட்டையில் தானே சால்வை செய்து அதன் உள்ள நடுவில் ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற வாசகத்தை எழுதி பரிசாக கொடுத்துருக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு அந்த ஜெய்ஹிந்த்ங்கிறது வேகத்தை உருவாக்குது. அதே சமயம் சுபாஷ் சந்திர போஸுக்குமே இந்த வாசகம் ரொம்ப பிடிச்சிருக்கு. விடுதலையை மக்களுக்கு தூண்டுறதுக்கு இந்த வாசகம் நல்லா அவருக்கு பிடிச்சிருந்திருக்கு. அப்புறம் மதன் மோகன் மாளவியா அப்படிங்கிற ஒருவர் இப்போ இன்னைக்கு 78வது சுதந்திர தின விழா நடக்குது. இன்னைக்கு ஆனந்தமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். 75வது ஆண்டு தெரியாமல், அதாவது சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு வெளியே தெரியாதபடிக்கு இருந்த ஆளுகளை எல்லாம் திரட்டி அவங்களையெல்லாம் கௌரவிச்சிருக்கிறாங்க 75வது சுதந்திர விழா அன்னைக்கு. அப்போ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா தொண்டர்களுக்கு மதிப்பு எப்பயுமே உண்டு. அப்பப்போ அது வெளியே வரும். சத்தியமே ஜெயதே, சத்தியமே ஜெயதேங்கிற வாக்கியத்தை மதன் மோகன் மாளவியா அப்படிங்கிறவர் உருவாக்கியிருக்கிறார். அதுக்கு வாய்மையே வெல்லும் அப்படின்னு அர்த்தம். தமிழக அரசின் இலச்சில் அந்த இது வாசகம் இருக்குது.
அந்த சிம்பிள் இருக்கும்ல, அதில் இந்த வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது இருக்கும். இவரும் சுதந்திர போராட்ட வீரர், தொண்டர், அதே சமயம் பண்டிதர். காந்திக்கு மகாத்மா அப்படிங்கிற பட்டத்தை இவர் தான் கொடுத்துருக்கிறார். அடுத்து வந்தே மாதரம் அப்படிங்கிற ஒரு இதை பங்கிம் சந்திர சட்டர்ஜிங்கிற வங்க மொழி பாடல், தாய் நாடே வணக்கம் அப்படின்னு எழுச்சி ஊட்டக்கூடிய இதை கண்டுபிடிச்சிருக்கிறார். அந்த பாடலையே பாரதியார் ஈர்க்கப்பட்டு அதை பாடி முக்கிய கோஷமாக வந்தே மாதரம் என்போம், மாநில தாயை வணங்குவோம் என்போம் அப்படின்னு சொல்லி பாரதியார் எழுச்சி கொடுக்கக்கூடிய வகையில் பாடியிருக்கிறாரு. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இந்த மதன் மோகன் மாளவியா அப்படிங்கிறவர் இருந்திருக்கிறாரு. இவர் பண்டிதரும் கூட. 1861லேருந்து 1946 வரைக்கும் இவரோட பங்களிப்பு இருக்கு. இவரோட முதுமையில் இவருக்கு மகா மனா அப்படிங்கிற இந்த சொற்றொடரை சொல்லியிருக்காங்க எல்லாரும். இவருக்குரிய அந்த மகாமனா, மகாத்மான்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இவருக்கு மகாமனா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இவர் டிசம்பர் 19, 1957 இவருடைய சிலையை ராஜேந்திர பிரசாத் திறந்து வச்சிருக்கிறார். அவ்வளவு ஃபேமஸ் ஆனவர் இந்த மதன் மோகன் மாளவியாங்கிறவர். முன்னாள் கல்லூரி வேலை பார்த்துருக்கிறாரு. அலகாபாத் பல்கலைக்கழகம், கொல்கத்தா பல்கலைக்கழகம், இதில் எல்லாம் அவர் வேலை பார்த்துருக்கிறாரு. இது தவிர ஆசியாவிலேயே பெரியதாக தங்கி படிக்கக்கூடிய பல்கலைக்கழகம் வாரணாசியில் பனாரசு அப்படிங்கிற பல்கலைக்கழகத்தை இவர் தான் உருவாக்கியிருக்காரு, நிறுவியிருக்காரு. அதனால் மக்கள் மனதில் நல்லா இடம் பிடிச்சிருக்கிறாரு. துணை வேந்தராகவும் அங்கே செயல்பட்டு இருந்திருக்கிறார். இந்திய சாரணர் இயக்கத்தை இவர் தான் கொண்டு வந்திருக்கிறார். செல்வாக்கு மிகுந்த ஆங்கில நாள் இதழ் த லீடர் அதையும் இவர் தான் வெளியிட்டிருக்கிறார். ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நாளிதழும் தலைவராகவும் இவர் இருந்திருக்கிறார். காந்திஜிக்கு மகாத்மாங்கிற பட்டத்தை இவர் தான் கொடுத்திருக்கிறார். ஆக வேகம் தரக்கூடிய அந்த வார்த்தைகளை சொல்லி நம்மளும் உற்சாகமாக அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சகத்தில் உள்ளோர் எல்லாம் எத்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் போதும் அச்சமில்லை, என்ன இது வந்தாலும் நாங்களுக்கு பயம் இல்லை பயம் இல்லைன்னு ஒரு வேகத்தை மனசில் உருவாக்கிக்கிடணும். இப்போது நம்ம சுதந்திரமாக இருக்கிறோம் நல்லபடியாக. சுதந்திரம்னா என்ன? சும்மா இருக்கணும்னு கிடையாது. சுதந்திரம் வாங்கிட்டேன், நான் சுதந்திரமாக இருக்கேன், உனக்கு என்ன, நான் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டேன், அப்படியல்ல சுதந்திரம். சுதந்திரங்கிறது செயல்படணும், வேகம் வரணும், உற்சாகம் வரணும்.